மறத்தல் தகுமோ அப்படிங்கிற இந்த சுற்றுல மயூசிகா என்ன பேச போறாங்க?
கார்கில் போர்.
தொடர்ந்து இந்த பிள்ளைகள் எடுத்திருக்கிற தலைப்பு இந்த சமூகத்தை எவ்வளவு தூரம் நேசிக்கிறாங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள், வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
நன்றி ஐயா.
சிறப்பா பேசுங்க.
நன்றி ஐயா. வணக்கம். என் அப்பா எனக்குள் விதைத்த விதையை பற்றி பேச வந்திருக்கிறேன். மறத்தல் தகுமோ? ஜூலை 26, பிப்ரவரி 14 காதலர் தினம் என்று தெரிந்த இன்றைய இளைஞர்களில் எத்தனை பேருக்கு தெரியும் ஜூலை 26 கார்கில் போர் தினம் என்று? விருதுகள் வாங்கி வீட்டை நிரப்பலாம், பரிசுகள் பெற்று பந்தா காட்டலாம் என்று இவர்கள் எண்ணி இருக்க வாய்ப்பு இல்லை. எதிரியின் இருதய குருதியை எடுக்கலாம், அவன் தலை உருண்டிட அதை இங்கு உதைக்கலாம் என்று இவர்கள் எண்ணி இருக்கக்கூடும். மகாபாரத போர் கூட 18 நாட்கள் தான் நடந்தது. ஆனால் நம் பாரத போரோ 60 நாட்கள் நடந்தது. கார்கில் போரில் வீர மரணம் அடைந்த சரவணனின் அம்மா அமிர்தவள்ளியிடம் பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள், உங்கள் மகன் இறந்து விட்டானே, உங்களுக்கு கவலையாக இல்லையா என்று கேட்டபோது அந்த புறநானூற்று வீரத்தாய் சொன்ன பதில் என்ன தெரியுமா? கவலையாக இருக்கிறது, ஆம், எனக்கு கவலையாக இருக்கிறது. ஆனால் என் மகன் இறந்து விட்டான் என்பதற்காக அல்ல, இந்திய ராணுவத்திற்கு அனுப்ப எனக்கு இன்னொரு ஆண்மகன் இல்லையே என்று கவலையாக இருக்கிறது என்று கண்ணீர் விட்டாளே அமிர்தவள்ளி. அதை நினைத்து பாருங்கள். கார்கில் போரில் வீர மரணம் அடைந்த ராணுவ வீரரின் மனைவி இப்படி எழுதுகிறாள், நீ உன்னை மட்டும் காதலிக்கிறேன், உன்னை மட்டும் காதலிக்கிறேன் என்று சொன்னது அத்துணையும் பொய். நீ என்னை மட்டும் காதலிக்கவில்லை, இந்த இந்திய மண்ணையும் தான் காதலித்திருக்கிறாய். நீ உனக்காக உயிரை விடுவேன், உனக்காக உயிரை விடுவேன் என்று சொன்னது அத்துணையும் பொய். நீ எனக்காக உன் உயிரை விடவில்லை, இந்த இந்திய மண்ணிற்காக உன் உயிரை விட்டிருக்கிறாய். அடுத்த ஜென்மம் என்று ஒன்று இருந்தால் அதில் நான் உன் மனைவியாக பிறக்க வேண்டும், அதிலும் நீ ராணுவ வீரனாக இறக்க வேண்டும். இயந்திர துப்பாக்கியை இதயத்தில் மட்டுமல்ல, எதிரியின் துப்பாக்கி குண்டுகளை எந்த நேரத்திலும் உங்கள் இதயம் தாங்க வேண்டும் என்று தெரிந்தும் முன்னேறி சென்றீர்களே, அந்த தைரியத்தை அன்னை தாய்ப்பாலில் இருந்து பெற்றீரோ? உங்கள் தியாகங்களுக்கு எத்தனை எத்தனை தீ யாகங்கள் நடத்தினாலும் அது ஈடாகாது. புலியையே முரத்தால் அடித்து விரட்டிய மரபு பெண்கள் வயிற்றிலிருந்து பிறந்தவர்கள் நீங்கள் என்பது விரட்டி அடித்த பூனைக்கு எப்படி தெரியும்? அன்னையை நினைவில் வைத்து அகில உலகையே அன்னையாய் காத்தவர்கள், தாயையும் தந்தையும் விட்டுவிட்டு தாய் நாட்டிற்காக வந்தவர்கள், நம்மை பாதுகாக்க எல்லையில் நின்றவர்கள், இந்தியாவிற்காக இயந்திரத்தை கையில் எடுத்தவர்கள், நெஞ்சிலே குண்டு அடிப்பட்ட போது கூட எதிரிகளை வீழ்த்த வேண்டும் என்று முன்னேறி சென்றாரே மேஜர் சரவணன். கார்கில் போரில் முக்கிய சின்னமாக விளங்கினாரே கேப்டன் விக்ரம் பாத்ரா. இந்தியாவின் முக்கியமான நிலப்பகுதியை கைப்பற்றுவதில் தனது வீரத்தை காட்டினாரே மகேந்திர சிங். தன்னுடைய வீரத்தால் எதிரிகளை ஆச்சரியத்தில் ஆழ்த்தினாரே கேப்டன் சோரப் காலியா. நீங்கள் வீர மரணம் அடைந்து இந்த மண்ணில் விழவே இல்லை, எங்கள் மனதில் தான் விழுந்தீர்கள்.
எங்கள் மனம் உங்களுக்கு கல்லறையாகவில்லை, கருவறையாகியுள்ளது. மாதா பிதா குரு தெய்வம் என்ற வரிசையில் இன்று முதல் முதலிடம் நம் தாய்நாட்டை பாதுகாக்கும் ராணுவ வீரர்களுக்கே ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இன்றைய தலைமுறை அறிந்து கொள்ளும் வண்ணம் கார்கில் போர் வீரர்களின் தியாக செயல் பாட புத்தகத்தில் இடம்பெற செய்ய வேண்டும். அதற்கு சங்கரா உதவ வேண்டும். நன்றி, வணக்கம்.
மயூஷிகா நிறைய இராணுவ வீரர்களின் பெயர்களை இந்த மேடையில கொண்டு வந்து அரங்கேற்றியதற்காகவே ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள் கொடுக்கலாம்.
நன்றி ஐயா.
மறத்தல் தகுமோ அப்படின்னு இவங்க கேட்கறது நியாயமாக தான் இருக்கு அப்படின்னு வீட்டில் இருக்கிற நேயர்கள் நினைக்கலாம். சிறப்பாக பேசியிருக்கீங்க. உங்களுடைய இந்த பேச்சு நடுவர்களை எந்த அளவுக்கு கவர்ந்ததுன்னு கேட்கலாம். முதல்ல மகாகவி பாரதியினுடைய அந்த வாரிசு எங்கள் அன்பிற்கினிய கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
மயூஷிகா, எனக்கு என்ன ஒரே ஒரு ஆலோசனை என்றால், உனக்கு சின்னஞ்சிறு கலைக்களஞ்சியம் என்று ஒரு பெயரையே ஏன் வைக்கக்கூடாது என்று தோன்றுகிறது.
நன்றி ஐயா.
உன்னுடைய வார்த்தைகள் ஒரு அலை போல விழுந்து எழுந்து விழுந்து எழுந்து அப்படி ஒரு பரவச நிலைக்கு மக்களை கொண்டு போயிருக்கு என்பது மறுக்க முடியாத ஒரு உண்மை. அந்த 3 நிமிட அவகாசத்திற்குள் பாரதம் சொல்ற, திடீர்னு மகாபாரதம் போற, சமகாலத்தில் உயிர் நீத்த தியாகம் செய்த இராணுவ வீரர்கள் பற்றி பேசுகிற, திடீர்னு புறநானூருக்கு போகிற, அதாவது 3 நிமிடங்களில் 3 காலங்களையும் எங்களை நீ கூட்டி கொண்டு போய் காண்பித்து விட்டு வந்திருக்கிறாய்.
நன்றி ஐயா.
கடந்த சுற்றை காட்டிலும் ஒரு வெறி கொண்ட ஒரு மயூஷிகாவை நாங்கள் பார்த்தோம். இந்த சுற்றுல உன்னுடைய நினைவாற்றலும் சொல்லாற்றலும் போட்டி போட்டுக்கொண்டு பின்னி பிணைந்து கைகோத்து இந்த உன்னுடைய வெற்றி பேச்சை அமைத்திருக்கிறது என்றுதான் சொல்லணும்.
நன்றி ஐயா. நன்றி.
வாழ்க, வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
கவிஞருக்கு நன்றி. அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
அந்த இசை கச்சேரியில் சுருதி கொஞ்சம் குறைச்சிக்கங்கம்பாங்க சுருதி பாக்ஸில். இந்த முறை என்னாச்சுன்னா, தலைப்பின் காரணமாக நீ ரொம்ப வேகமாக அடுத்த சொல்லுக்கும் ஒரு சொல்லுக்கும் இடைவெளி இருக்கணும்ல. அப்போ ஒரு நூல் இழை அதில் சொற்றொடரில் ஊடகத்தில் சொல்லுவாங்க, என்ன ட்ரோல் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு. அப்படி ஆகலை உனக்கு. ஆனால் நீ என்ன நினைக்கிற, இந்த 3 நிமிஷத்துக்குள்ளே 35 வீரர்கள் பேரை சொல்லிடணும் அப்படிங்கிற ஒரு படபடப்பு இருக்குது. அந்த படபடப்பை குறைச்சிடலாம். அதை விட எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னு சொன்னால், மகாபாரத யுத்தமாவது 18 நாள் தான், இது 60 நாள் நடந்ததுன்னு திருப்பியும் உனக்கு மகனாக பிறக்கிறேங்கிற விஷயமெல்லாம் மேடைகளில் கேட்டிருக்கோம். ஆனால் நான் மீண்டும் இராணுவ வீரனுக்கே மனைவியாக பிறக்கணும், இராணுவத்துக்கு போய் நீ உயிர் திறந்து மண்ணையும் காதலிச்சேன்னு சொன்ன பாரு, அதுக்கு ஒரு கைத்தட்டு.
என்னுடைய பிள்ளைகளுடைய பேச்சை கேட்கும்போது நான் மீண்டும் சொல்கிறேன், 1000 தமிழெங்கள் உயிர்மை சுற்றுக்களும் சுட்டிகளும் வந்தாலும் இந்த சுற்றையும் இந்த சுட்டிகளையும் ஒருவரும் மறத்தல் தகுமோ என்று சொல்லக்கூடிய வகையில் பேச்சு அமர்ந்திருக்கிறது. நிறைந்த வாழ்த்து, நிறைந்த வாழ்த்து.
நன்றி ஐயா.
நடுவர்களுக்கு நன்றி. சிறப்பான உரையை வழங்கி கடந்த சுற்றுல சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருந்தாலும் இந்த சுற்றுல நான் சிறப்பாக பேசுவேன் அப்படிங்கிறத இந்த மேடையில் அரங்கேற்றி இருக்கிற மயூஷிகாவினுடைய அந்த நம்பிக்கைக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டலும் வாழ்த்துக்களும்.
நன்றி. நன்றி ஐயா.
தொடர்ந்து சிறப்பாக பேசுங்க. அடுத்தடுத்த சுற்றுகளை சந்திக்கலாம். வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.